Golden Blood என்ற தங்க இரத்தம் பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? ஐம்பது பேருக்கு மட்டுமே இந்த இரத்த வகை உள்ளது. ஏன் தெரியுமா? பொதுவாக A, B, AB மற்றும் O என நான்கு இரத்த வகைகள் உள்ளன. ஆனால், தங்க இரத்தம் என்று அழைக்கப்படும் ஒரு அரிய இரத்த வகை உள்ளது என்பது பற்றி உங்களுக்கு தெரியுமா? ஒரு மனிதனின் சிவப்பு இரத்த அணுக்களில் R B Cs R H ஆன்டிஜென்கள் இருக்காது. இவ்வகை இரத்தமானது Rh-null இரத்தம் என்று அழைக்கப்படும். இது மிகவும் அரிதானது மற்றும் உலகளவில் ஐம்பதுக்கும் குறைவான நபர்களுக்கு மட்டுமே இது இருப்பதாக கூறப்படுகிறது. இவ்வாறான பற்றாக்குறை மற்றும் தனித்துவம் காரணமாக, Rh-null இரத்தம் தங்க இரத்தம் என்றும் அழைக்கப்படுகிறது. தங்க இரத்தத்தின் தோற்றம் O பாசிட்டிவ், O நெகட்டிவ், A பாசிட்டிவ், A நெகட்டிவ், B பாசிட்டிவ், B நெகட்டிவ், AB பாசிட்டிவ் மற்றும் AB நெகட்டிவ் உள்ளிட்ட நன்கு அறியப்பட்ட இரத்த வகைகளைக் கொண்டவர்களிடமிருந்து வேறுபட்டதாகும். அத்துடன் அரிய வகையான ஆன்டிஜென்களைக் கொண்டதாகும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்றாம் ஆண்டில், ஒரு பழங்குடி ஆஸ்திரேலிய பெண்மணிக்கு Rh ஆன்டிஜென்கள் இல்லாத தங்க இரத்தம் இருப்பது கண்டறியப்பட்டது. இந்தியாவில் ஜூலை பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்திரண்டு அன்று அறுபத்தைந்து வயதான, குஜராத்தைச் சேர்ந்த ஆண் ஒருவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டது. அப்போது அவருக்கு Rh-null என்ற தங்க இரத்தம் இருப்பது தெரியவந்தது. மருத்துவத் துறையில் தங்க இரத்தம் மிகப்பெரிய முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது என்றே சொல்லலாம். இந்த நிலையில் அதன் முக்கியத்துவத்தை பற்றி தற்போது பார்க்கலாம். இந்த தங்க இரத்தம் கொண்ட ஒருவர் உயிர் காப்பவர் என்று அழைக்கப்படுவார். இந்த தங்க இரத்தம் மற்ற அனைத்து இரத்த வகையுடனும் பொருந்தும் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் Rh-null என்ற தங்க இரத்தம் உள்ளோர் அதே வகை இரத்த வகை உள்ளவர்களிடம் இருந்து மட்டுமே இரத்தம் பெற முடியும். இது மிகவும் விலை உயர்ந்ததாக பார்க்கப்படுகிறது.